தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாகிஸ்தானின் பதினாறாவது தேசிய சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான பொதுத் தேர்தல் வரும் பிப்ரவரி மாதம் நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தலில் பாகிஸ்தான் வரலாற்றிலேயே முதன்முறையாக சவேரா பிரகாஷ் என்ற ஹிந்து பெண் ஒருவர் புனர் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இந்த செய்தி தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. கைபர் பக்துன்வாவின் புனர் மாவட்டத்தைச் சேர்ந்த சவேரா பிரகாஷ் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அபோதாபாத் சர்வதேச மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டம் பெற்றார். புனர் பகுதியின் பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் மகளிர் பிரிவு பொதுச் செயலாளராக உள்ளார். தொடர் சமூக பணியில் ஈடுபட்டு வருகிறார். தந்தை பெயர் ஓம் பிரகாஷ், ஓய்வு பெற்ற மருத்துவர். ஓம் பிரகாஷும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியில் முப்பத்தைந்து வருடங்களாக இருக்கிறார். தீவிர தொண்டராக அறியப்படுகிறார். தேர்தல் மனு தாக்கல் பற்றி சவேரா பிரகாஷ் கூறுகையில், சேவை என்பது என் ரத்தத்தில் உள்ளது. பெண்கள் முன்னேற வேண்டும், அவர்களின் உரிமைகளை காக்க வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார். பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் சமீபத்தில் கொண்டு வந்த திருத்தங்களின்படி பொது இடங்களில் ஐந்து சதவீதம் பெண் வேட்பாளர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.